சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தைக்கு, இன்று உன்னிடத்தில் முக்கியமான செய்தியை கூற வந்தேன். இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்கள் உனக்காக வந்து காத்திருக்கிறார்கள். உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு நீ அழைக்க மாட்டாயா என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். முன்னோர்களை எப்போதும் வருத்தப்பட வைக்கக்கூடாது. அவர்களை சந்தோஷமாக நீ வைத்திருந்தால்தான் உன்னுடைய குலம் தலைக்கும். குழந்தைக்கு இப்போது அந்த முன்னோர்களை நீ அழைத்து விடுகிறாயா? ஒரு குடும்பம் என்றால் குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் கையெடுக்க வேண்டும். மற்றதெல்லாம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் குல தெய்வமும் முன்னோர்களையும் உனக்கு முக்கியமானவர்கள். முன்னோர்கள் கையெடுத்து நீ வணங்க வணங்கத்தான் அவர்களின் பாவம் புண்ணியம் அனைத்துமே பாவத்தை கழித்துவிட்டு புண்ணியத்தை உனக்காக சேர்த்து கொடுப்பார்கள். அந்த முன்னோர்கள் இன்று அமாவாசை நாளன்று உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ இப்போது இந்த வாக்கை கேட்பாயோ மாட்டாயோ என்று இந்த சாயப்பா பதற்றத்தோடு இருந்தேன். என் குழந்தை, நீ இப்போது இந்த வாக்கை கேட்டு உன் முன்னோர்களை நீ அழைத்து விட்டாய். மிகவும் சந்தோஷத்தோடு கண்ணீரை துடைத்து கொண்டு உன் இல்லத்திற்குள் வந்து முன்னோர்கள் அத்தனை பேரும் அமர்ந்திருக்கிறார்கள். இது எத்தனை பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா உனக்கு? உன் வாழ்க்கையை இதுதான் இனிமேல் உன் கவலையும் கஷ்டங்களையும் மாற்றப்போகும் காரியமாக இருக்கிறது என்று உன் இல்லத்தில் இருப்பதை கொஞ்சம் காலத்திற்கு அன்னமாக எடுத்து வை. அந்த காலத்தின் மூலம் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு அருந்திவிட்டு செல்வார்கள். அதாவது உணவு அருந்திவிட்டு செல்வார்கள். இந்த காரியத்தை மட்டும் உன் கைகளால் செய்து பார். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் காரியம் அத்தனையும் வியப்போடு தான் இருக்கும். எனக்காக இதுவெல்லாம் நடக்கிறது. அதிர்ஷ்டம் என்பது இல்லாமல் இருந்த எனக்கு எப்படி இப்படி அதிர்ஷ்டமாக நடக்கிறது என்று நீயே குழப்பம் அடைவாய். அதுபோல மிகப்பெரிய விஷயங்கள் நல்லபடியாக உனக்கு நடந்து ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த சாயப்பா வாக்கை, அதாவது பொய்யான வாக்கை கொடுக்க மாட்டேன். நல் வாழ்க்கை மட்டும் நடக்கும். சத்திய வாக்கை மட்டும் கொடுப்பேன். நம்பி கேட்கும் பிள்ளைகளுக்கு காரிய சித்தி பண்ணி வாழ்க்கையே முதலாம் இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். இந்த சாயப்பாவை நம்பியவர்களை வெறும் கையில் விடமாட்டேன். இதோ இன்று அந்த பலனை அடைந்து விடுவாய். விரைவில் உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல காரியங்கள் தடையில்லாமல் நடக்கப் போகிறது. அனைவருக்கும் முன்னால் தலை நிமிர்ந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். வசதி வாய்ப்புகளை ஒன்று தான் குறிக்கோளாக இருக்கும் இந்த உலகத்தில், அதையும் நீ பெறப்போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.